Praise Lord. மீண்டும் CHRIST TV வழியாய் உங்களை சந்திப்பதில் மிகவும் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இயேசு வருகிறார் பரிசுத்த ஆவியானுடைய ஆளுகையின் ஊழியத்தின் சார்பாக என் சகோதர சகோதரிகளுக்கு இயேசுவின் நாமத்தில் நாங்கள் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு பேச சொன்ன வார்த்தையை உங்களிடத்துல பகிர்ந்து கொள்வது நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தரிடத்துல அநேக ஆசீர்வாதங்களை இந்த நாளில் நம்ம வசனங்களை தியானித்து அதன் மூலியமா அநேக ஆசீர்வாதங்களை நம்ம பெற்றுக்கொள்ள போகிறோம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் இந்த நாளில நீங்க எப்படிப்பட்ட வேதனையில இருந்தாலும் சரிங்க, என்ன காப்பாற்ற யாருமே இல்லையே, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே, கைவிடப்பட்ட சூழ்நிலையில நீங்க இருக்கலாம், வியாதியின் போராட்டத்தின் மத்தியில் இருக்கலாம், ஐயோ என் வாழ்க்கை முடிந்து போச்சேன்னு சொல்லி நீங்க துக்கித்து கொண்டிருக்கலாம். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் உன் வாழ்க்கை முடிந்து முடிந்து போயிடுச்சுன்னு சொல்லி நீங்க துக்கித்து கொண்டிருக்கலாம். பிரியமானவர்களே, அழுது கொண்டிருக்கலாம், நீங்க புலம்பிக் கொண்டு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், இந்த நாளை செய்தியினுடைய தலைப்பு கர்த்தர் பாருங்க, கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களை விடுதலையாக்கும் கர்த்தர். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு கொலைக்கு நியமிக்கப்பட்ட உன் குடும்ப வாழ்க்கை முடிந்து போச்சு, உன் படிப்பு முடிஞ்சு போச்சு, உன் தனிப்பட்ட லைஃப் முடிந்து போச்சு, உன் வாழ்க்கை முடிந்தது என்று சொல்லி எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டு இன்றைக்கு தனித்து விடப்பட்டிருக்கிறீங்களா? கர்த்தர் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்யும்படியாய் கடந்து வர போகிறார். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் செய்திக்குள் போகிறதுக்கு முன்னாக ஒரு சின்ன நம்ம ஜெபம் பண்ணலாமா? ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள எங்க நல்ல தகப்பனே, இந்த நாளில கூட ஆண்டவரே கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களை விடுதலையாக்குகிற கர்த்தர் என்ற வார்த்தையின்படி நாங்கள் உங்க பாதபடியில நாங்கள் கொண்டு வருகிறோம். இந்த வார்த்தையின் மூலியமா ஆண்டவரே அப்பா நீர் ஆசீர்வாதத்தையும் விடுதலையும் சுகத்தையும் தருவீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். அப்பா, பேசுகிறவர் நீங்கள் அல்ல, உங்களுக்குள் இருக்கிற பரிசுத்த ஆவியானவரே பேசுகிறார் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே அப்பா நீர் பேசும் அப்பா. ஆண்டவரே, மாமிசமோ எங்களுடைய சுயமோ எங்களுடைய பெருமையோ ஆண்டவரே அல்ல ஆண்டவரே, நீர் மாத்திரம் பேசும், அடிமையாக நாங்கள் கேட்கிறோம் ஆண்டவரே. என் தேவனுடைய கரம் இறங்கட்டும் ஐயா, எல்லா தடைகள் நிர்மூலமாகட்டும் ஐயா. அப்பா உம்மை ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நிகழ்ச்சி துக்கத்தோடு பார்த்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு இந்த வார்த்தை ஒரு ஆசீர்வாதமாய் மாற நான் ஆண்டவரே உமது அடிமையா நான் செபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளில பாருங்க, இதுக்கு இந்த வசனத்தை கூட நம்ம வாசிக்கலாம். சங்கீதம் 102ஆம் சங்கீதத்துல 19வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் கட்டுண்டவர்களின் பெருமூச்சை கேட்கவும் கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களை விடுதலையாக்கவும். ஆம் பிரியமானவர்களே, இன்னைக்கு நீங்க நினைக்கலாம், ஒருவேளை நீங்க ஹாஸ்பிட்டல்ல கைவிடப்பட்ட சூழ்நிலையில இருக்கலாம், ஒருவேளை நீங்க கடன்னால கைவிடப்பட்ட சூழ்நிலையில இருக்கலாம், வியாதியினால கைவிடப்பட்ட சூழ்நிலையில இருக்கலாம், குடும்ப வாழ்க்கையில கைவிடப்பட்ட சூழ்நிலையில இருக்கலாம், ஒருவேளை நீங்க பிள்ளைகளை இழந்திருக்கலாம், கணவரை இழந்திருக்கலாம், மனைவியை இழந்திருக்கலாம், குடும்பத்துல நீங்க மேல வரக்கூடாதபடிக்கு இன்றைக்கு ஏதோ ஒரு கட்டில நீங்கள் இருக்கலாம். ஆனா இன்றைக்கு பாருங்க, ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, உன் குடும்பத்துக்கு அநேக போராட்டம் இருக்கலாம், பிசாசானவன் உன் குடும்பத்தை சூறையாடி வைத்திருக்கலாம். ஆனா அவன் எப்படி சூறையாடினாலும் பரவாயில்ல, உன் குடும்ப வாழ்க்கை முடிந்து போற நிலைமையில இருந்தா கூட பரவாயில்ல, உன் ஊழியம் முடிந்து போற நிலைமையில இருந்தா கூட பரவாயில்ல, ஆனா கர்த்தர் இன்றைக்கு உன்னை மீண்டும் எழுப்ப அவர் வல்லமை உள்ள தேவனா இருக்கிறார். பிரியமானவர்களே, நாம் அடுத்த வசனத்தை நாம் வாசிக்கலாம். பாருங்க, எஸ்தர் புஸ்தகத்துல நான் வாசிக்கிறேன். எஸ்தர் 7ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல இப்படியா இந்த வேத வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியே ஆமான் மொர்தெகாய்க்கு ஆயத்தம் பண்ணின தூக்கு மரத்திலே ஆமானியை தூக்கி போட்டார்கள். அப்பொழுது ராஜாவின் உக்கிரம் தணிந்தது. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு பகை நிமித்தமாக உங்க குடும்பத்தை சூறையாடும்படி பிசாசானவன் பொல்லாத மனிதர்களை ஏவி இருக்கலாம். பிசாச ஒருவேளை பிசாசு உங்களோட யுத்தம் பண்ணும்படி டைரக்டா உங்களிடத்துல இறங்கி இருக்கலாம். எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க பயப்படாதீங்க, நீங்க பயப்படாதீங்க. இன்றைக்கு நான் ஒரு சாட்சி உங்களிடத்துல நான் சொல்ல போறேன். பாருங்க, நாங்க ஊழியம் செய்து ஆரணி பகுதியில் நம்முடைய ஊழியத்தை நம்ம செய்து கொண்டு வருகிறோம். அருமையான ஒரு சிஸ்டருங்க. அந்த சிஸ்டர் கணவன் மனைவி, ஒரே ஒரு மகன் மட்டும்தான் அந்த சிஸ்டருக்கு. பாருங்க, ஒரே ஒரு மகன் தான், 21 வயது மகன். நல்லா வளர்த்து நல்லா ஆளாக்கி அவனை படிக்க வச்சு பாருங்க, நல்ல வேலைக்கு போய் சம்பாதித்து அந்த மகனே வீடு கட்டியிருக்காங்க. அந்த மகனே அந்த பையனை அந்த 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 மகன் வீடு கட்டி அந்த வீட்டில் வந்து ஒரு மாசம் தான் அவங்க குடும்பம் இருந்திருக்காங்க. பாருங்க, நடந்த சம்பவம் என்ன நடந்ததுன்னே தெரியல. திடீர்னு அந்த மகன் மரித்து போயிட்டான், சூசைட் அட்டன் பண்ணிட்டான், தூக்கு போட்டு அந்த கட்டின வீட்டிலேயே அவன் இறந்து போயிட்டான். சகோதர சகோதரிகளே பாருங்க, இருந்தது ஒரே ஒரு பிள்ளை, மரித்து போயிட்டான்.
கணவன் மனைவி மட்டும்தான் இருக்காங்க. சிஸ்டர், இது வந்து நான் பொய் சொல்லலை, கர்த்தர் நடத்தி கொண்டு இருக்கிறார். இந்த ஊழியத்துல கர்த்தர் இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த ஊழியத்துல பார்த்து கொண்டிருக்கிற நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு நாங்கள் சொல்றது, எங்களுடைய பெருமைக்காகவோ எங்களுடைய சுயத்திற்காகவோ இந்த காரியத்தை நாங்கள் சொல்ல இங்க வரல. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக இந்த சாட்சி நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். பாருங்க, முடிந்து போயிடுச்சு. அவருடைய சத்துருக்கள் இந்த குடும்பமே இருக்கக்கூடாதுன்னு அந்த குடும்பத்தையும் சூறையாடணும். பாருங்க, அவ்வளவுதான், அந்த குடும்பம் வாழக்கூடாதுன்னு அந்த சத்துருக்கள் பிளான் பண்ணிட்டாங்க. அந்த பையனும் இறந்து போயிட்டான். அந்த நேரத்தில் அப்போ நாங்கள் ஊழியம் செய்து கொண்டிருக்கும் போது அந்த சகோதரி சொல்லியிருக்காங்க, உங்கள் வீட்டுக்கு ஒரு பாஸ்டர் வருவார், அவரை நான் பார்க்கலாமான்னு சொல்லி. இப்போ இந்த இறந்து போனார் பாருங்க, அந்த பிள்ளையுடைய தாய் போயிட்டு அந்த சிஸ்டர்கிட்ட கேட்டிருக்காங்க. அப்போ அந்த சிஸ்டர் சொல்லியிருக்காங்க, சிஸ்டர், ஒருவேளை உங்கள் பையன் உயிரோடு இருந்திருந்தா நான் அவங்கள பார்த்துருக்கலாம், ஒருவேளை அவங்களுக்கு நம்ம ஏதாவது பேசியிருக்கலாம், அவங்க ஏதாவது அவங்களால முடிஞ்சதை அவங்க செஞ்சிருக்கலாம், இப்போதான் உங்கள் மகனே இறந்து போயிட்டேன், இதுக்கப்புறம் நீங்கள் பார்த்து என்ன பண்ண போறீங்க அப்படின்னு அந்த இறந்து போன தாயோட இந்த சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. அப்போ பாருங்க, இல்லை நான் பார்த்தே ஆகணும்னு சொல்லும் பொழுது அப்போ அவங்க இடத்துல கூப்பிட்டு வராங்க. அப்போ போய் நாங்கள் அவங்களுக்காக சரி ஒரு என்ன சொல்கிறதுனே தெரியல, நாங்கள் எந்த ஒரு இதுவோட போல, சரி கூப்பிட்டாங்களேன்றதுக்காக நாங்களும் அந்த வீட்டுக்கு கடந்து போனோம். போன இடத்துல பாருங்க, அப்போது பாஸ்டர் வந்து அந்த சிஸ்டர் வந்து இப்போ ஐயா எல்லாம் இயேசு நல்லவர்னு சொல்கிறாங்க, அற்புதங்களை செய்கிறவங்கன்னு சொல்கிறாங்க, ஸோ எங்களுடைய வாழ்க்கையில் இயேசு என்னுடைய மகன் இறந்து போயிட்டான், உங்கள் இயேசுவால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது அப்படியே பாஸ்டர் நானும் நின்றுட்டு இருக்கிறோம். அங்கே இருக்கிற அந்த தெருவில் இருக்கிற ஒரு 10 சகோதரிங்க நின்றுட்டு இருக்காங்க. அப்போது ஆண்டவர் சொல்ல சொல்கிறார், நீ இழந்ததை திரும்ப தருவேன்னு சொல்லு. சிஸ்டர், இது நடந்த ஒரு சம்பவம், இழந்ததை நான் திரும்ப தருவேன். பாருங்க, அப்போ சொல்றாரு ஆண்டவர் சொல்ல சொன்னா சொல்லிட்டேன். அந்த சிஸ்டருக்கு 43 வயது ஆகுது, அந்த பிரதருக்கு 50 வயசு ஆகுது. பாருங்க, இது நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரே ஒரு மகன் மட்டும்தான், அடுத்த குழந்தை அவங்களுக்கு இல்லை. சொல்லிட்டு வந்து அந்த சிஸ்டர் நீங்கள் தொடர்ந்து சபைக்கு வாங்க, ஆண்டவர் உங்களுக்கு தருவாங்க. அதே போல 3 மாசத்துல கன்சீவ் ஆனாங்க. 3 மாதத்துல கர்த்தர் கன்சீவ் ஆகும்படி கர்த்தர் கிருபை தந்தார். அவங்க தொடர்ந்து சபைக்கு வர ஆரம்பித்தாங்க. பாருங்க, கர்த்தர் பாருங்க, அந்த மகளுக்கு அப்படியே தொடர்ந்து வர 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 ஒரு நல்ல பெண் குழந்தை ஆண்டவர் பெற்றெடுக்க ஆண்டவர் சொல்ல, உன் பையனுடைய நினைவு நாள் வர்றதுக்கு முன்னாடி உன் கையில ஒரு குழந்தை இருக்கும், கர்த்தர் தருவார், கர்த்தர் தருவார் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்களேன், அந்த இடத்துல எல்லாம் ஊர் ஜனமே வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற வேலையில அருமையான ஊழியக்கார ஐயா ஜெபம் பண்றாரு. ஆண்டவரே, இதெல்லாம் நடந்த சம்பவங்க, இது விளையாட்டெல்லாம் இல்லை, இதை வந்து பெருமைக்காக என்னுடைய சாட்சி சொல்லி எங்களை பெருமைப்படுத்திக்கிறதுக்காக இந்த காரியத்தை நான் அந்த சம்பவத்தை நான் உங்ககிட்ட சொல்லலை. நீங்கள் யாராவது அந்த சிஸ்டரை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் தாராளமாக எங்களுடைய ஃபோன் நம்பரை தொடர்ந்து கொண்டு எங்களோட வாங்க, நாங்கள் கூட்டு போய் காமிக்கிறோம். பாருங்க, அந்த சகோதரிக்கு பாஸ்டர் ஜெபம் பண்றாரு. 30 கும்பிட்டு அந்த ஜனங்கள்லாம் நிக்கிறாங்க. அந்த ஊழியக்காரர் ஜெபிக்கிறாரு, ஆண்டவரே இந்த ஆத்துமாவை நீங்க மறுரூபமாக்கி கொடுங்க, இந்த ஆத்துமா மறுரூபமாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணி கர்த்தர் பாருங்க அந்த ஆத்துமாவை மறுரூபமாக்கி கொடுங்கன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கும் பொழுது அந்த ஆத்துமாவை கர்த்தர் மறுரூபமாக்கி, சிஸ்டர் நீங்க பிரதர் நீங்க என்னதான் நினச்சிக்கோங்க, ஆனா பிறந்தது பொண்ணுதான், ஆனா இறந்து போன பையன் மாதிரி இருக்கிறான் அந்த பிறந்திருக்கிற அந்த குழந்தை. பாருங்க, ஆண்டவரால மாத்திரம் ஏங்க மரித்தவர்களை எழுப்புற கர்த்தர் பைபிள்ல நம்ம வாசிக்கிறோம். அப்போ இந்த ஆத்துமாவை ஆண்டவர் மறுரூபமாக்கி மீண்டும் அந்த இடத்துல கொடுத்துட்டார். இந்த சம்பவம் ஒரு இடத்துல நடந்திருக்கிறது பாருங்க. ஒரே ஒரு மகன் இறந்து போயிட்டான். இறந்து போகும் பொழுது அப்ப அந்த பாடையை சுமந்து கொண்டு வராங்க. இயேசுவே எனக்கு இருந்தது ஒரே ஒரு குழந்தை தான், மரித்து போயிட்டான்னு சொன்னோம்னு அந்த வாலிபனுடைய பாடையை தொட்ட மாத்திரத்துல அந்த வாலிபன் எழுந்தாங்க. ஏன் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் செய்ய மாட்டாரா? இன்றைக்கு எப்படிப்பட்ட பிசாசுடைய போராட்டத்தின் மத்தியில நீங்க இருக்கலாம், எப்படிப்பட்ட வேதனையின் மத்தியில நீங்க இருக்கலாம், எப்படிப்பட்ட சோதனையின் மத்தியில நீங்கள் இருக்கலாம். அவ்வளவுதான் உன் வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு டாக்டர் கைவிட்டு இருக்கலாம். உன் குடும்பத்துல இருக்கிறவங்க சொல்லியிருக்கலாம், உன் உறவினர் சொல்லியிருக்கலாம், இந்த குடும்பம் உருப்படாது, நீ உருப்பட மாட்ட, இது அவ்வளவுதான், உன் குடும்பம் அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு, உன் பிள்ளைங்க லைஃப் முடிஞ்சிருச்சு, உன் வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி உன்னுடைய எல்லா பரியாசம் பண்ணி கொண்டிருக்கலாம். அப்படிதான் அந்த குடும்பத்தை பரியாசம் பண்ணாங்க. பாருங்க, அந்த சகோதரிக்கு இழந்த ஸ்தானத்தையே ஆண்டவர் கொடுத்துட்டாருங்க. இன்னைக்கு அந்த குழந்தை அப்பா அம்மா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அவங்க அந்த குழந்தை கூப்பிடும் பொழுது பாருங்க, எவ்வளவு ரூபா கொடுத்தாலும் அது நமக்கு கிடைக்குமா? அந்த ஸ்தானத்தையே கர்த்தர் கொடுத்து அந்த மகளை அந்த கிராமத்துல தலையை உயர்த்தி வச்சிருக்காருங்க, உயர்த்தி வச்சிருக்காரு. கர்த்தருக்கு மகிமை. இன்றைக்கு எப்படிப்பட்ட விலங்குகளினாலும் உன்னை பிசாசு கட்டி வச்சிருக்கலாம், எப்படிப்பட்ட மந்திரவாதி உன் குடும்பத்தை கட்டி உன் குடும்பத்தை ஒழிக்கணும்னு அவன் பிளான் பண்ணி உன்னை உன் சந்ததி இருக்கக்கூடாதுன்னு அழிச்சிருக்கலாம். நம்மளோடு இருக்கிறவர் பெரியவர், அவர் உங்களை கொண்டு மேலே கொண்டு வர அவர் வல்லமை உள்ளவர். ஆம் பிரியமானவர்களே, அது மாத்திரமல்ல, யாரு அந்த சத்துருவா இருந்தாங்களோ அவர்களுக்கும் கர்த்தர் அவர்களை சரி கட்டினார். இன்றைக்கு அந்த குடும்பத்தை ஆசீர்வாதமா, இன்றைக்கு கணவன் மனைவி சமாதானமா, இன்னைக்கு அந்த குடும்பம் அவ்வளவு ஒரு மகிழ்ச்சியோட அந்த இடத்துல அந்த கிராமத்துல வாழ்றாங்க. இன்னும் நிறைய சாட்சி இருக்குது. கர்த்தர் சித்தமான உங்களுக்கு ஒவ்வொரு சாட்சி நான் உங்களோட பகிர்ந்து கொள்றேன். பாருங்க, 7ஆம் அதிகாரத்துல அப்படியே ஆமான் மொர்தெகாய்க்கு ஆயத்தம் பண்ணின தூக்கு மரத்திலேயே உங்களுக்கு பிசாசு ஆயத்தம் பண்ணின, உன் சத்துருக்கள் உனக்கு ஆயத்தம் பண்ணின வலையிலேயே அவர்கள் சிக்கிக் கொள்ளும்படி கர்த்தர் அந்த நாளில செய்ய போகிறார். இன்றைக்கு ஒண்ணுமே பண்ணாதீங்க. அந்த சகோதர சகோதரியை நாங்கள் அழைத்து பாஸ்டர் ஒன்னே ஒன்று தான் சொன்னார், நீங்க இயேசுவுக்கு உங்களை ஒப்பு கொடுங்க.
கர்த்தருடைய வாழ்க்கையை மாற்றுவார். உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். இந்த நிகழ்ச்சியை நீ பார்த்து கொண்டிருக்கீங்க, யாரா வேணா இருங்க, உங்களை தொடர்ந்து ஒரு பிரச்சனை அழுத்தி கொண்டே இருக்குதா? இதுக்கு பின்பாக ஏதோ ஒரு சத்துருவின் கிரியை உன்னை பின்தொடர்ந்து கொண்டே இருக்குதா? கர்த்தர் உங்களை இதிலிருந்து விடுவிக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். பிரியமானவரை, நீங்க ஒப்பு கொடுக்கும் பொழுது கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்கள் எத்தனையோ பேர் ஆண்டவர் எழுப்பியிருக்கிறார், விடுவித்திருக்கிறார். எப்படிப்பட்ட சத்துருவின் கிரிகளா இருந்தாலும் அவர் அழித்து போட வல்லமை உள்ளவராக இருக்கிறார். உன்னோடு இருக்கிறவர் பெரியவர். ஹல்லேலூயா. இது மாத்திரமல்லங்க, ஆண்டவர் இந்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் என் பெலன், கர்த்தர் என் கோட்டை, அவர் என் அடைக்கலம். இழந்த ஸ்தானத்தையே ஆண்டவர் திரும்ப அந்த சகோதரிக்கு கொடுக்க கூடும் என்று சொன்னால் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க மாட்டாரா? இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நீ பார்த்து கொண்டு இன்றைக்கு தனிமையில நீங்க கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறீங்க, வேதனையோடு இருக்கிறீங்க, கலக்கத்தோடு இருக்கிறீங்க, பிள்ளைகளை இழந்து, கணவனை இழந்து, மனைவியை இழந்து நீங்கள் தவித்து கொண்டிருக்கிறீங்க. ஆம் பிரியமானவர்களே, இழந்தது பைபிள்ல ஆண்டவர் சொல்லியிருக்கார், இம்மையில எதை இழந்தாலும் இம்மையிலும் மறுமையில நூறத்தனையாய் அவன் பெற்றுக்கொள்ளுவான். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் நீ இழந்ததை மீண்டும் தருவேன் ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு கொலைக்கு நியமிக்கப்பட்ட உன்னை விடுதலை ஆக்குவேன் ஆண்டவர் சொல்லுகிறார். நாம் அப்படியே கண்களை மூடி கர்த்தருடைய சமூகத்துல நம்மை ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிக்கலாமா? இன்னைக்கு எப்படிப்பட்ட உன் பிரச்சனையா இருந்தாலும் சரி, நீ பாவ அறிக்கை செய்து ஆண்டவர் இடத்துல, ஆண்டவரே என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, என் வாழ்க்கையில அவ்வளவுதான், என் சத்துருலாம் என்னை பார்த்து பரியாசம் பண்றான் ஆண்டவரே, என்னால முடியலப்பா, என்னால ஆண்டவரே என் குடும்ப அவமானத்தின் மத்தியில் இருக்குதுப்பா, என் ஊழிய அவமானத்தின் மத்தியில் இருக்குதுப்பா, என் குடும்பத்துல சத்துரு என் குடும்பத்தை என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை சூறையாடி கொண்டு இருக்கிற ஆண்டவரே அப்பா, என் குடும்பத்தை விடுதலையாக்க உம்மால கூடும் ஆண்டவரே, எனக்கு ஒரு அற்புதத்தை செய்ய உம்மால ஆகும் ஆண்டவரே. ஏசப்பா எங்க மத்தியில நீங்க இறங்கி வாங்க ஆண்டவரே. அப்பா இன்றைக்கு நீ எப்படிப்பட்ட வியாதியோடு இந்த நிகழ்ச்சி நீங்க பார்த்து கொண்டிருக்கலாம் சகோதர சகோதரிகளே, எப்படிப்பட்ட பிரச்சனையோடு கூட நீ வேதனையோடு கூட இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கலாம் பிரியமானவர்களே. இயேசு கிட்ட சொல்றீங்களா? அன்று இயேசு அந்த மகளை சந்தித்தார், கொலைக்கு நியமிக்கப்பட. அது மாத்திரமல்ல, அந்த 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 சகோதரி அந்த இழந்து போனதுக்கு அப்புறம் அவங்களே மரிச்சு போயிடலான்னு இருந்திருக்காங்க. என் புள்ள போனதுக்கு அப்புறம் நான் உயிரோடவே இருக்கக்கூடாது, நான் சூசைட் பண்ணிக்கலான்னு இருந்த ஒரு சகோதரியை கர்த்தர் அந்த மகளையும் பாருங்க விடுவிச்சாங்க. ஏங்க இன்னைக்கு உங்களுடைய ஆண்டவருடைய சமூகத்துல அப்போ விடுவிக்க அவர்களை மீட்டு கொடுக்க ஆண்டவரால முடியும் என்று சொன்னால் உன் பிரச்சனையிலிருந்து உன்னை தப்புவிக்க அவரால முடியாதா? ஆண்டவர்கிட்ட கண்ணீரோடு செபிக்கிறீங்களா? இன்றைக்கு ஒரு விஷயம், நீங்க இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும் சரி, நீங்க ஆண்டவர்கிட்ட ஒரு விஷயம் சொல்லுங்க. ஏசப்பா, என்ன ஆண்டவரே டாக்டர்னால கைவிட விட்டுட்டாங்கப்பா, என் குடும்பம் என்னை கைவிட்டுச்சு ஆண்டவரே, என் பிள்ளைங்க என்னை கைவிட்டுட்டாங்க ஆண்டவரே, என் கூட பிறந்தவங்க உறவினரெல்லாம் என்னை கைவிட்டாங்கப்பா. ஆண்டவரே எனக்கு ஒரு உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா என் நிலைமையை பாருங்க ஆண்டவரே, அற்புதங்களை செய்யுங்க ஆண்டவரே, அதிசயங்களை செய்யுங்க ஆண்டவரே, எங்கள் மத்தியில் இறங்கி வாங்கப்பா. நீங்க சொல்லி ஜெபம் பண்ணுங்களா? இயேசுவே நீர் வாரும், என்னுடைய பாவங்களை எல்லாம் மன்னியும், என் அக்கிரமங்களை மன்னியும். அந்த சகோதரி ஒப்பு கொடுத்தது போல நீங்க ஒப்பு கொடுப்பீங்களா? உடைய வாழ்க்கையை மாற்று, அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆம் பிரியமானவர், இயேசு யாருனே தெரியாத அந்த சகோதரிக்கு அற்புதத்தை செய்யக்கூடும் என்று சொன்னால் உடைய வாழ்க்கையில இன்றைக்கு அவருடைய ஜனமா இருக்கிற நம்மளுக்கு கர்த்தர் அற்புதங்களை செய்ய மாட்டாரா? நீங்க கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுங்க சகோதர சகோதரிகளே. அப்பா மனம் இறங்குங்க அப்பா, அவர் பாதத்தை பிடித்து கெஞ்சுவோமா? என் மேல மனம் இறங்குங்கப்பா, ஒரு விஷயம் என்னால இந்த பிரச்சனையை தாங்க முடியல ஆண்டவரே, இந்த பாரம் என்ன அழுத்தி கொண்டு இருக்குது ஆண்டவரே, இந்த வேதனை என்ன அழுத்தி கொண்டு இருக்குது ஆண்டவரே. அப்பா இன்றைக்கு நான் மரித்து போலாம். யாரோ ஒரு சகோதர சகோதரி இப்படியா நீங்க ஜெபம் பண்ணி இந்த பாரத்துல என்னால வாழக்கூட முடியல, நான் இருக்கிறத விட செத்துலாம் நினைச்சு கொண்டிருக்கிறீங்க. பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த பாரத்தை, உன் பாரத்தை கர்த்தரிடத்துல கொடு, உன் வேதனையை கர்த்தரிடத்துல கொடு. இயேசு உன் அருகில் உலாவிக் கொண்டிருக்கிறார் சகோதரி. ஓ இயேசு உன் அருகில் உலாவிக் கொண்டிருக்கிறார் சகோதரனே. ஆவியானவர் மத்தியில் அசைவாடி கொண்டிருக்கிறார். நீ அறைகளிலே, உன் அறைகளில் ஆவியானவர் உன் மீது அசைவாடி கொண்டிருக்கிறார். பிரியமானவர்கள், இருக்கிற இடத்துல ஆவியானவர் உன் துக்கங்களை மாற்றும்படியாக இயேசு உனக்குள் கடந்து வந்து கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, அப்பா இந்த நிகழ்ச்சி பார்த்து கொண்டிருக்கிற ஆண்டவரே, அப்பா இந்த குடும்பத்துக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா. இழந்ததை திரும்ப கொடுத்த என் தேவன் இந்த பிள்ளைங்களை எதெல்லாம் இழந்தாங்களோ அதெல்லாவற்றையும் இரட்டத்தனியாய் கொடுத்து ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்பா கொலைக்கு நியமிக்கப்பட்ட இந்த குடும்பத்தை, சத்துருவனால சூறையாடப்பட்ட இந்த குடும்பத்தை கர்த்தர் மீட்டெடுங்க ஆண்டவரே. உம்முடைய தூதனை அனுப்புங்க ஆண்டவரே. ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா, ஒரு அதிசயத்தை செய்யுங்க ஆண்டவரே. தடைகளை மாற்றுங்கப்பா. இயேசுவின் நாமத்துல ஒவ்வொரு மீதும் ஒரு அற்புதம் உள்ள கரம் இறங்கட்டும், ஆசீர்வதிக்கிற கரம் இறங்கட்டும், அதிசயத்தை செய்கிற கரம் இறங்கட்டும் ஆண்டவரே. தடைகள் மாறட்டும் இயேசுவின் நாமத்துல. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் மீது உம்முடைய கரங்களை வைத்து ஆசீர்வதியும். பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்துல ஆசீர்வதிக்கிறோம். ஒவ்வொருவரும் இந்த கேட்ட செய்தியின்படி ஒவ்வொருவரும் கொலைகளை ஆண்டவரே கட்டில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் விடுதலையாக்கும் இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் இந்த செய்தியின் மூலியமா ஆண்டவர் உங்களை ஆஸ்வதிப்பார். உங்களுக்கு யாருக்காவது நாங்கள் ஜெபிக்கிறோம், நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்க. மாத்திரமல்ல, தொடர்ந்து நமது ஊழியத்திற்காக ஆரணி பகுதியில் நடக்கிற அந்த ஊழியத்திற்காகவும் தொடர்ந்து நீங்கள் ஜெபித்து கொள்ளுங்க. ஊழியத்தினுடைய காரியமே பார்த்தீங்கன்னா ஆண்டவர் எங்களுக்கு சொன்னது, யாரெல்லாம் கொலைக்கு நியமிக்கப்பட்டவங்களை விடுதலை ஆக்க கூடுமானால் விடுவி. பைபிள் ஆண்டவர் ஒரு வசனத்தை சொல்லி, அப்போ எனக்கு அதெல்லாம் எனக்கு புரியல, என்ன ஆண்டவர் சொல்றாரு? கட்டுண்டவர்களை விடுதலையாக்கவும். கட்டுண்டவர்கள் பாருங்க, இன்னைக்கு ஜனங்க நிறைய மாந்திரிகத்திலையும் கடன்லையும் வியாதியிலையும் போராட்டத்திலும் மத்தியில ஆனா எங்கெங்கேயோ ஓடிக்கொண்டிருக்கிறாங்க பிரியமானவர்களே. ஆனா எங்களுடைய நோக்கமே எப்படியாவது ஜனங்கள் இந்த ஊழியத்தின் மூலியமா விடுவிக்கப்படணும், ஆஸ்வதிக்கப்படணும். அதுதான் எங்களுடைய நோக்கம். தொடர்ந்து இந்த ஊழியத்துக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் தாமே ஒவ்வொருவரும் உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஆமென்.